வேறுபாடு சங்கடங்கள் இருந்தாலும் சக மனிதன் உயிரை காக்கும் இரத்த தானம் அது சந்தோஷத்தை தந்திடுமே இரத்த தானம். சக மனிதன் உயிரை காக்கும் இரத்த தானம் அது சந்தோஷத்தை தந்திடுமே இரத்த தானம். ஐயா மாறே அம்மா மாறே அருமை உள்ள தம்பி மாறே ரத்த சேவை மையத்துக்கு வாருமையா, நீங்க ரத்த தானம் செய்திடவே கேட்கிறோம் ஐயா. இனமொழி வேறுபாடு எத்தனையோ இருந்தாலும், இனமொழி வேறுபாடு எத்தனையோ இருந்தாலும் இன்னுயிர் காப்பதுதான் ரத்த தானம், அது இன்பத்தை தந்திடுமே ரத்த தானம். இன்னுயிர் காப்பதுதான் ரத்த தானம், அது இன்பத்தை தந்திடுமே ரத்த தானம். ஐயா மாறே அம்மா மாறே அருமை உள்ள தம்பி மாறே, ஐயா மாறே அம்மா மாறே அருமை உள்ள தம்பி மாறே, ரத்த சேவை மையத்துக்கு வாருமையா, நீங்க ரத்த தானம் செய்திடவே கேட்கிறோம் ஐயா. எத்தனைய வேறுபாடு நம்மிடையே இருந்தாலும், எத்தனைய வேறுபாடு நம்மிடையே இருந்தாலும், இந்தியர் என்ற நிலை உணர்வுடனே நாம் இன்பமாய் வாழ்ந்திடுவோம் என்னாலுமே. இந்தியர் என்ற நிலை உணர்வுடனே நாம் இன்பமாய் வாழ்ந்திடுவோம் என்னாலுமே. ஐயா மாறே அம்மா மாறே அருமை உள்ள தம்பி மாறே, ரத்த சேவை மையத்துக்கு வாருமையா, நீங்க ரத்த தானம் செய்திடவே கேட்கிறோம் ஐயா.